அனைவருக்கும் வணக்கம் இனிக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு பிறகு நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்த வருகிறது அந்த தாக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலும் வெவ்வேறு வகையில் ஏற்படுதுங்க சில ராசிக்கு அதிர்ஷ்டத்தையும் சில ராசிக்கு துரதிருஷ்டத்தையும் ஏற்படுத்தவிருக்கக்கூடிய நிலையில் கிடக்க ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் 120 ஆண்டுகளுக்கு பிறகு நவக்கிரகங்களினுடைய மாற்றத்தின் காரணமா கிடைக்கப்பெற பெற போகிறது அப்படிங்கறத பத்தி தெரிஞ்சிக்கப்போம் இந்த மாற்றம் அப்படிங்கிறது கேடக ராசியினருக்கு அதிஷ்டத்தை தருமா அல்லது துரதிஷ்டத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கறத பற்றியும் என்ன மாதிரியான விஷயங்கள் சாதகமாக இருக்கும் என்ன மாதிரியான விஷயங்கள் சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கறத பத்தியும் இன்னைக்கு வீடியோல நாம தெரிஞ்சிக்கப்போம் சோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பில் பட்டனையும் ப்ராஸ் பண்ணிக்கோங்க சரி நீர்களை வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நவக்கிரகங்களினுடைய அமைப்பின் காரணமா கடைகர் ஆசிரியர் பிறந்தவங்களுக்கு இது ஒரு சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகிறதுங்க ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு நிலைகளிலும் ஆழ்ந்த சிந்தனையுடன் நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லணும் அது மட்டும் இல்லாம இன்றைய காலகட்டத்தை வரைக்கும் ஏற்ற இறக்கங்கள் அனைத்து விஷயங்கள்லையும் தென்படும் அப்படிங்கிறதுனால முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுல கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்ள பாருங்க வெளிவட்டாரத்தில் புகழ் அந்தஸ்து கௌரவம் அதிகரிக்க செய்யலாம் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சாத்தியமாக சிறிது கால தாமதம் ஆகத்தாங்க செய்யும் அதே போல பெண்களை வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை உருவாகலாம் வீடு மனை வண்டி வாகனம் வாங்குவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கு சொத்துக்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து முதாதையர்கள் சொத்துக்கள் கைக்கு கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு அதே சமயம் மற்றொரு புறம் பம்பு வழக்குகளில் சிக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கொடுமான வரைக்கும் ஒதுங்கி இருப்பது ஒவ்வொரு விஷயத்திலுமே வந்து ஒதுங்கி இருக்கிறது ரொம்ப நல்லது எந்த ஒரு விஷயத்திலையுமே விவாதம் வாக்குவாதம் செய்ய வேண்டாம் சண்டை சச்சரவுகளையும் நீங்க இந்த காலகட்டத்தில் வந்து ஈடுபட வேண்டாங்க தவிர்த்து வண்டி வாகன பயணங்களில் செல்லும் போது கொஞ்சம் சாலை விதிமுறைகளை பின்பற்றி நடந்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின் தான் சொல்லணும் நெடுந்தூர பயணங்களை இரவு நேர பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்க அத்தியாவசிய பயணங்களை மட்டும் மேற்கொள்ளுங்க அதே சமயம் ஒரு சில பயணங்களில் பார்த்தோம் அப்படின்னா அலைச்சல்கள் உடல் சோர்வு இருக்கத்தாங்க செய்யும் அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பிரச்சனைகள் வந்தால் உண்மையை பேச பாருங்க பொய் பேசி தப்பித்து கொள்ள வழியை தேட வேண்டாம் குறுக்கு பாதையை தேர்ந்தெடுக்காதீங்க இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தலாம் அதே மாதிரியும் இந்திய காலகட்டத்தில் வந்து ஓரளவுக்கு முன்னேற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு சம்பள உயர்வு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் செய்யும் வியாபாரத்தில் முதலீடு செய்ய புதிய முயற்சிகளை நீங்க கண்டிப்பா மேற்கொள்ளலாம் வங்கி கடன் முயற்சி பண்ணலாம் எதுவாக இருந்தாலும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்கள் சக்திக்கு மீறி எதையும் செய்து விடாதீங்க எதிரிகளான பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் அதீத கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லணும் அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாத்தையுமே நீங்க தகர்த்து எரிய போக அப்படின்னு நான் சொல்லணும் நீண்ட நாட்களாக முயற்சி செய்து தோல்வியுற்ற விஷயங்கள் அனைத்தையும் இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கு அதீத நன்மையையும் வெற்றியையும் சாதகமான நிலையையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும் அதே மாதிரி அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தங்களுக்கு சாதகமாகவே முடியுங்க வேலையிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி எதிர்பார்த்த அளவு நன்மைகள் நடக்கவுங்க அதே மாதிரி வீட்டில் சுபகாரிய நிகழ்ச்சிகளை நீங்கள் துவங்கலாம் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஓரளவுக்கு சரியாகவும் ஆரம்பிச்சிடும் வராது அப்படின்னு நினைத்த கடன் கூட தங்களுக்கு வசூல் சொத்து சேர்க்கையும் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இருக்குங்க அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சுறுசுறுப்பாக செயல்பட வேண்டியது அவசியமாகிறது சோம்பேறித்தனத்தை ஒதுக்கி வைக்க வேண்டியது முக்கியமான ஒன்று வேலை செய்யக்கூடிய இடத்தில் கூடுதல் கவனத்தோடு நடந்து கொள்ள பாருங்க நண்பர்களோடு சேர்ந்து நேரத்தை அனாவசியமாக செலவு செய்ய வேண்டாம் குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பாகவே தங்களுடைய அவசியங்க கைபேசி பார்க்கறத கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்க அடுத்தவர்களை பற்றி புறம் பேசுறதையும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வந்து குறைச்சுக்கோங்க ஏன்னா இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய அளவில் விபரீதத்தை இல்லை பிரச்சனையை வந்து ரட்டி பார்க்கலாம் அதனால கொஞ்சம் உஷாராகவும் இருப்பது அவசியம் யாருடைய விஷயம் நீங்க தலையிடல அப்படின்னும் போது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வராது அதே மாதிரி நீங்க யாரை பத்தியும் எதையும் பேசாம இருந்தாலே நிறைய பிரச்சனைகளை நீங்க வந்து தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து உஷாராக இருப்பது அவசியமாகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும் ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் திடீர் திடீர்னு வேலை பலு வந்து அதிகமாக இருக்கும் உங்கள் தலைக்கு மேல நிறைய வேலைகள் வந்து விழ ஆரம்பிச்சிடும் வேலை சுமை அதிகரிக்கிறதுனால ஒரு பக்கம் வந்து டென்ஷன் கோபம் ஏற்படத்தான் செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பணிகள் விஷயத்துல வந்து முன்கூட்டியே தங்களுடைய பணிகளை முடிப்பது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அதே மாதிரி குடும்பத்தினர் உங்கள் முடிவுகளை வந்து பாராட்டவும் செய்வாங்க இந்த காலகட்டத்தில் சில பல விஷயங்களில் வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருக்க பெற்றாலும் ஓரளவுக்கு சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கிறதுங்க அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் உறவுகள் வேலை விஷயத்தில் கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க அலட்சியம் வேண்டாங்க எந்த வேலையையும் மற்றவர்களை நம்பி விடாமல் நீங்களே செய்ய முயற்சி பண்ணுங்க குறிப்பாக நீங்கள் கூட்டு வியாபாரம் செய்யறீங்க இல்லை கூட்டு தொழில் பண்றீங்க இல்லை கூட்டாக நாலு பேர் பார்ட்னரோடு சேர்ந்து ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அது மட்டும் இல்லாமல் பண விஷயத்தில் அதீத கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று எந்த திட்டத்தில் சேர்வதற்கு முன்பாகவும் அதன் விதிமுறைகளை பாருங்க பிரச்சனைகள் வந்து வரலாம் கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்க இந்த காலம் உடல் ஆரோக்கியத்தை நன்றாக வைத்துக் கொள்ள உணவு விஷயத்தில் கவனமாய் இருக்கணும் குடும்பத்தில் தவறான புரிதல் காரணமா உறவினர்களுடன் சண்டையும் வரலாம் அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் அதை சரி செய்ய நினைப்பாங்க அதே மாதிரி ஒரு சில நேரத்தில் வந்து சூழ்நிலைகள் வந்து தங்களுக்கு சாதகமாகவும் மாற வாய்ப்புகள் இருக்கு வீட்லையும் சரி வேலைகளையும் சரி அனைவரினுடைய ஆதரவு கிடைக்கப் பெறுவீங்க வேலைகள நல்ல பலன் கிடைக்க வாய்ப்புகளும் இருக்க பெறுதுங்க இந்த காலகட்டத்தில் கூடுதல் வருமானம் பெறணும் அப்படின்னா நீங்கள் கடின உழைப்பு போட வேண்டியதாகவும் இருக்க பெறலாங்க வாழ்க்கை துணையுடன் சந்தோஷமாக நேரத்தை செலவிட வாய்ப்புகளும் கிடைக்கும் ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய வயதானவர்களின் உடல்நிலை தங்களை கவலைக்கு உள்ளாக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூட்ட இருக்க பாருங்க இந்த காலம் கலவையான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில இருக்குங்க ஆரம்பத்துல குடும்பத்திலையும் வேலையிலையும் அனைவருடைய ஆதரவு கிடைக்க பெற்றாலும் சரியான நேரத்துல நல்ல முடிவுகளையும் நீங்க எடுப்பீங்க அதே மாதிரி தேர்வுக்கு நீங்க தயாராகுபவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்துல இது ஒரு நல்ல நேரம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லணும் அதே மாதிரி வேலை தேடுபவர்களுக்கும் வேலை மாற நினைப்பவர்களுக்கும் நல்ல வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக கிடைக்க பெறுவீங்க அதே மாதிரி இந்த நேரத்துல வந்து காதல் உறவில் சில பிரச்சனைகள் வரலாம் உங்களுடைய காதல் கதையில் மூன்றாவது நபரும் வரலாம் இதனால் மன அழுத்தம் ஏற்படுங்க அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்கள் சகோதரர் அல்லது சகோதரியுடன் சண்டை வரலாம் அதே மாதிரி இந்த இந்த காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு நடந்து கொண்டீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை தங்களால் சமாளிக்க முடியும் அதே மாதிரி உங்களுடைய நண்பர் ஒருவர் உங்களுக்கு வந்து உதவ உதவ வந்து முன்வரவும் செய்வாங்க மேலும் பார்த்தோன்னா உடல் ஆரோக்கியத்திலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க இல்லைன்னா மருத்துவமனைக்கு செல்ல வேண்டியதாகவும் இருக்கலாம் தனிப்பட்ட வாழ்க்கை வேலையில் வரக்கூடிய பிரச்சனைகளை பொறுமையுடன் சரியான சரியான முடிவை எடுப்பது அவசியங்க கஷ்டமான நேரத்தில் கண்டிப்பாக உறுதுணையாகவே இருப்பாங்க அதில் எந்தவித மாற்றமும் கிடையாது ஆரம்ப வேலைக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது நல்லதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இருந்தாலும் உடல் ஆரோக்கியம் மற்றும் உறவுகளில் கவனமோ கவனத்தோடு இருப்பது அவசியங்க அதே மாதிரி வியாபாரம் தொழில் அப்படின்னு வரும்பொழுது முன்னேற்றுவதற்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கப்பெறும் பயன்படுத்திக் கொள்ளுங்க உங்களுடைய துணை வந்து உங்களை வந்து ஏமாற்றவும் வந்து வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருப்பது அவசியமான ஒன்றுங்க நண்பர்களினுடைய உதவி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேவைப்படலாம் எந்த வேலையிலையும் வெற்றி பெற நேரம் மற்றும் சக்தியை சராசரியாக பயன்படுத்த வேண்டியதும் அவசியம் மற்றவர்களின் சின்ன சின்ன விஷயங்களை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் தங்கள் டைய இலக்குல கவனத்தை செலுத்த பாருங்க அதே மாதிரி வியாபாரம் சம்பந்தப்பட்ட முடிவுகளை கவனமாக எடுக்க வேண்டும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நஷ்டம் வர வாய்ப்புகள் இருக்குது பண பரிவர்த்தனைகளில் கவனமாகவே இருங்க வண்டி ஓட்டும் போது கவனமாக இருங்க அடிப்படை வாய்ப்பு இருக்கிறது வேலையை சரியான நேரத்தில் முடிக்க கடினமாக ஒழிக்க வேண்டியதாகவும் இருக்கலாம் ஒரு சில நேரத்தில் அதிர்ஷ்டம் தங்கள் பக்கம் இருக்கும் ஒரு சில நேரத்தில் துரதிர்ஷ்டமும் தங்கள் பக்கம் இருக்கும் அதனால் எதற்கும் நீங்கள் தயாராகவே இருங்க எதற்கும் நீங்கள் அஞ்சாமல் உங்களுடைய நிலைகளில் கவனத்தோடு முன்ஜாக்கிரதையோடு நடந்து கொள்ள வேண்டியது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று